The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியாவில் இருக்கக்கூடிய colleges, universities, higher education institutions அப்படின்னு எந்த இடத்துக்கு போனாலும் ஜாதிய ரீதியிலான பாகுபாடு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு அப்படின்றத தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அட் the same time இந்த பாகுபாடுகளை களையணும் அப்படின்னு கடந்த 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே உச்சநீதிமன்றம் இப்போ இல்லை இல்லை, நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய விதிமுறையை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இடைக்காலமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குல்ல. இந்த வீடியோவை தயவு செய்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நம்ம சொசைட்டிக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ரோஹித் வெமுலா இந்த பேரை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு எதிர்கால கனவோட பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த அந்த மாணவனுக்கு தொடர்ச்சியாக அவரை சுத்தி இருந்தவங்க கொடுத்த ஜாதிய ரீதியிலான பாகுபாடும் அழுத்தத்தின் காரணமா தற்கொலை செஞ்சுக்கிறாரு. பெரிய அளவில் இந்த விவகாரம் வெடிக்குது. எந்த அளவுக்குன்னா நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த விவகாரம் அப்படின்றது போகுது. அவங்களுடைய தாயார் தொடர்ச்சியா விடாம உச்சநீதிமன்றத்துல 2019ஆம் ஆண்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. என் பையனுக்கு நிகழ்ந்த மாதிரியான கொடுமை இன்னி யாருக்கும் நடக்கக்கூடாது, அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கல்வி நிலையங்கள்லையும் இந்த மாதிரியான ஜாதிய ரீதியிலான பாகுபாடு காட்டப்படாமல் இருக்கிறத தடுக்கணும் அப்படின்னு ஒரு உயர்ந்த எண்ணத்தோட ஒரு ஒட்டுமொத்த சொசைட்டிக்கும் தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் அவங்க மனு தாக்கல் செய்யறாங்க. அந்த மனுவை அப்ப விசாரிச்ச உச்சநீதிமன்றம் கரெக்ட் தான், இந்த அம்மா கேட்கறது கரெக்ட் தான், இந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட மாதிரியான துயரம் இனி யாருக்கும் ஏற்படக்கூடாது, அதனால உயர்கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய யூஜிசின்னு சொல்லப்படக்கூடிய பல்கலைக்கழக மானிய குழு இந்த விவகாரம் சம்பந்தமா முக்கியமான புதிய விதிமுறைகளை கொண்டு வாங்க, புதிய சட்டங்களை கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2012ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருந்த யூஜிசியுடைய அந்த ஒழுங்குமுறை விதிமுறைகள் அப்படின்றது போதுமானதாக இல்லை அப்படின்றது தான் பரவலாக வைக்கப்பட்ட கருத்தா இருந்தது. அதுக்கப்புறமா பெரிய அளவில் ஆய்வுகள் எல்லாம் செய்யப்பட்டு யூஜிசி அமைப்பானது ஒரு புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருந்தாங்க. அதுல மிக தெள்ள தெளிவா, ஆமா இந்த உயர்கல்வி நிறுவனங்கள்ல பாகுபாடு காட்டப்படுறது அதிகமா இருக்கு, அது களையப்படணும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம ஒவ்வொரு காலேஜஸ்க்கும் தனித்தனியா, இல்லாட்டி ஒவ்வொரு யூனிவர்சிட்டிஸ்க்கும், இல்லாட்டி ஒவ்வொரு ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கும் தனித்தனியா ஒரு கமிட்டி அப்படின்றது இருக்கும். அந்த கமிட்டியில அந்த காலேஜோட இல்லாட்டி அந்த யூனிவர்சிட்டியோட தலைவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருப்பார். அதுக்கு கீழே ஒரு பெரிய குழு அப்படின்றது ஃபார்ம் ஆகும். அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இடம் பெறுவாங்க அப்படின்னா அதுக்கு பேரே ஈக்விட்டி கமிட்டி அப்படின்றத பேர் வச்சிருந்தாங்க. அதுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா மூத்த ஆசிரியர் ஒருத்தர் இருப்பார். அதே மாதிரி வெளியே இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த கல்லூரியோ பல்கலைக்கழகத்திலேயோ இருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க, மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் கட்டாயமா இருக்கணும். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியம், அந்த உறுப்பினர்களா இருக்கக்கூடியவங்கள எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், கட்டாயமா அவங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவுகள்லாம் கொண்டு வரப்பட்டு அந்த கமிட்டி அப்படின்றது ஃபார்ம் பண்ணப்பட்டிருந்தது. என்ன பண்ணுவாங்க? இப்போ எனக்கோ உங்களுக்கோ நம்ம காலேஜில் படிக்கிறோம் இல்லை யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம், நமக்கு ஜாதி ரீதியிலான துன்புறுத்தல்களை ஆசிரியர்களோ இல்லை சக மாணவர்களோ இல்லை மற்ற ஸ்டாஃப்ஸ் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த கமிட்டி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அந்த கமிட்டி அவங்களுக்கு ரிப்போர்ட் வந்த 15 நாட்களுக்குள்ள அது சம்பந்தமான விசாரணையை நடத்தி அந்த ஒட்டு மொத்தத்துக்கும் தலைவராக இருக்கிறல்ல அந்த காலேஜ் இல்லாட்டி பல்கலைக்கழகத்துடைய தலைவர், அவர்கிட்ட அறிக்கையை சப்மிட் பண்ணணும். அப்படி அறிக்கை கிடைச்சதுல இருந்து 7 நாளுக்குள்ள அந்த தலைவர் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுக்கணும்? ஒன்று காலேஜுக்குள்ளேயே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், இதை வந்து கிரிமினல் கேஸாக ஃபைல் பண்ணணும்னு நினைச்சாருன்னா போலீஸ்க்கு கம்ப்ளைண்டாகவும் ஃபைல் பண்ணலாம். அப்படி ஒருவேளை ஏதாவது காலேஜோ யூனிவர்சிட்டியோ இதை அமல்படுத்தாம இருக்கிறாங்க, முறையாக செயல்படுத்தாம இருக்கிறாங்க, ஜாதி ரீதியிலான பாகுபாடுகளை தொடர்ச்சியாக அவங்க வந்து அனுசரிச்சுக்கிட்டே போறாங்க அப்படின்னா யூஜிசி அந்த குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்களுடைய காலேஜ் ரெகக்னேஷன் அப்படின்றது கேன்சல் பண்ணப்படலாம், அவங்க பட்டம் கொடுக்க முடியாம போயிடலாம், அவங்க இணையவழி கல்வியோ அல்லது தூரவழி கல்வி இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யறதுக்கு தடை விதிக்கப்படலாம். ஒட்டுமொத்தமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு பெரும்பாலானவங்க, ஏன்னா ஒரு கமிட்டி அப்படின்றது இருக்கும் பட்சத்துல அதுல எஸ்சி எஸ்டியில் இருக்கக்கூடியவங்க, பெண்கள் இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, காலேஜுக்கு வெளியே இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா தைரியமா போய் யார் வேணாலும் புகார் தெரிவிக்க முடியும். அந்த புகார் எப்படியெல்லாம் வருது, அதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வருஷத்துல 2 முறை ஆன்லைன்ல பதிவேற்றம் செய்யணும் அப்படின்றதும் அந்த விதிமுறைகளுடைய மிக முக்கியமான அம்சமா இருந்தது. ஸோ ஓரளவுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செஞ்சாலும் கூட யூஜிசி அமைப்புடைய இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு முதல்வராகவும் இருக்கக்கூடிய எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றிருந்தார். வெறும் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இல்ல, பல்வேறு தரப்பிலிருந்தும் இதுக்கு வரவேற்பு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்குது. ரொம்ப தாமதமான முடிவு தான், ஆனா இப்பவாது எடுத்தாங்களே அப்படின்ற சந்தோஷத்தையும் அவங்க வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஆனா இது ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கல, குறிப்பிட்ட ஒரு சமுதாய பிரிவினருக்கு இது எரிச்சலை கொடுத்தது. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உயர் ஜாதி பிரிவினரா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது எரிச்சலை கொடுத்துருக்கு. உங்களுக்கு உடனே கேட்கலாம், ஏங்க காலேஜ்லயோ யூனிவர்சிட்டிலயோ ஒரு ஜாதி ரீதியிலான பாகுபாடு காட்டப்படக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க, இதுல எதுக்கு உயர் ஜாதி பிரிவினர் வந்து கடுப்பாகணும் அப்படின்னு கேட்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறதன் மூலியமா இது உயர் ஜாதி பிரிவினரான எங்க மீது இவங்க வேணும்னே புகார் அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி வட இந்தியாவில் பெரும்பாலான இடங்கள்ல கடுமையான போராட்டங்கள் அப்படின்றதையும் முன்னெடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, நிறைய சிவில் ஆபீசர்ஸ் அவங்களுடைய பதவியை ராஜினாமா செய்து எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி நூற்றுக்கணக்கானவங்க போய் நின்று கோஷங்களை எழுப்பி கடுமையான முறையில போராட்டங்கள் நடத்தினாங்க. அது மட்டும் செய்யாம உச்சநீதிமன்றத்துல கேஸ் அப்படின்றதையும் ஃபைல் பண்ணாங்க. அந்த கேஸ் தான் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன்னாடி விசாரிக்கப்பட்டது. விசாரணையின் போது இந்த அமைப்பை சேர்ந்தவங்க, அதாவது இந்த கேஸ் ஃபைல் பண்ணாங்கல்ல, இப்படியான விதிமுறையெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, இது என்னங்க நியாயம், 75 வருஷம் ஆயிடுச்சு நாடு சுதந்திரம் அடைஞ்சு, இன்னுமா ஜாதி பாகுபாடுலாம் காட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, இது வெறும் பழிவாங்கும் நடவடிக்கையா மாறிடும், எங்க மாணவர்கள், அதாவது உயர் ஜாதியை சேர்ந்த மாணவர்களை கார்னர் செய்யக்கூடிய விஷயமா மாறிடும். ஒரு தலித் இன்னொரு இந்து மாணவன் மீது இப்படியான ஒரு புகாரை போற போக்குல சொல்லிட்டாங்கன்னா அந்த ஹிந்து மாணவனுடைய எதிர்காலம் அப்படின்றது பாதிக்கப்பட்டுரும் அப்படின்ற மாதிரியான வாதங்களை எல்லாம் முன் வச்சாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மத்திய அரசு கிட்ட, இல்ல அவங்க சொல்றதுல ஏதோ ஒரு வகையில நியாயம் இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால இந்த புதுசா கொண்டு வந்திருக்கீங்கல்ல ஒரு விதிமுறைகள்லாம், அது எல்லாத்தையும் ரீவிசிட் பண்ணி பாருங்க, நீங்க வேணும்னா கமிட்டி எல்லாம் ஃபார்ம் பண்ணி அதை மறு ஆய்வு பண்ணி பாருங்க, ஏன்னா இது சமூகத்துல ஒரு பெரிய பிளவு ஏற்படுத்திடும் போல இருக்கு அப்படின்ற ஒரு வருத்தத்தை அவரு ஃபைல் பண்ணியிருக்கிறாரு, பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனக்கு இது புரியல, சீஃப் ஜஸ்டிஸ் ஏன் அப்படி சொன்னாரு? ஏன்னா கல்வி நிறுவனங்கள்ல பாகுபாடு காட்டப்படுறதும் அதனால மாணவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிறதும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் சில மாதங்களுக்கு முன்னாடி கூட சென்னை ஐஐடியில இதே மாதிரி ஒரு உயர் ஜாதி ஆசிரியர் ஒருவர் என்கிட்ட பாகுபாடு காட்டுறாரு அப்படின்னு சொல்லி மாணவி ஒருத்தவங்க தற்கொலை செஞ்சிருந்தாங்க. ஏன் சிறுபான்மையினர் பிரிவை சேர்ந்த மாணவர் மாணவிகள் கூட இப்படியான தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாடு முழுவதும் ஐஐடி மாதிரியான இடங்கள்லயே இது நடக்குது அப்படின்னா காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ்ல எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த நிதர்சனத்தை தலைமை நீதிபதி உணராம போயிட்டாரோ அப்படின்னு தோணுது. அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, உயர் ஜாதி பிரிவினர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக தான் இருக்கு, அதனால இம்மீடியட்டா நான் இந்த புதிய சட்ட விதிமுறைகள் புதிய கட்டுப்பாடுகளுக்கு தடை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வழக்கை மார்ச் 9ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாரு. சரி, அது வரைக்கும் என்ன நடைமுறை இருக்குன்னா, 2012ல எது சரியில்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்களா 2019ல, அந்த நடைமுறையை தொடரட்டும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. சொன்னதோடு மட்டும் இல்லாம மத்திய அரசுக்கும் யூஜிசி அமைப்புகளுக்கெல்லாம் நீங்க பதிலளிங்க அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. இப்ப எனக்கு என்ன புரியலன்னா, ஏற்கனவே இருந்த விதிமுறை சரியா இல்லைன்னு சொன்னது சுப்ரீம் கோர்ட்டு தான். சுப்ரீம் கோர்ட் கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில இத்தனை வருஷம் ஆய்வு செஞ்சு புதுசா ஒரு விதிமுறையை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த விதிமுறை சரியில்லைன்னு ஒரே ஹியரிங்ல கேட்டு அவர் ஏன் இப்படி ஒரு இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அப்படின்னா இந்தியாவில் உயர் ஜாதி பிரிவினர் சொல்ற மாதிரி சாதிய பாகுபாடுகளே இல்லைன்னு ஒருவேளை நீதிமன்றங்கள் உணர்றாங்களோ அப்படின்ற ஒரு மிக பிரதானமான கேள்வி அப்படின்றது எழுப்புது. இது பல்வேறு தரப்பினரையும் ஒரு கவலைக்கு ஆழ்த்தி இருக்கு.
இன்னொரு பார்வையும் இதுல இருக்கு. என்னன்னா, இப்ப இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினர் பாகுபாடுக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுல யூஜிசி ரொம்ப கமுக்கமா இன்னொரு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருந்தாங்க. என்னன்னா, பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர்ஜாதி பிரிவினரையும் அந்த பட்டியலில் சேர்த்திருந்தாங்க. அதாவது நமக்கு தெரியும், பாகுபாடு அப்படின்றது இந்தியாவில் ஜாதி ரீதியிலாகவும் மத ரீதியிலாகவும் தான் காட்டப்படுது. பொருளாதார ரீதியில காட்டப்படுறது அப்படின்றதுக்கான வரைமுறைகள் அப்படின்றது தெளிவாக வகுக்கப்படலை. ஆனா அப்படி இருக்கும் பொழுது உயர்ஜாதி பிரிவினரும் அவங்க பணம் இல்லாதவங்கன்றதுனால மற்றவங்களால பாகுபாடு காட்டப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி அவங்களையும் சேர்த்திருந்தாங்க. சரி, அது கூட ஒரு அளவுக்கு உண்மைன்னு அப்படியே நம்ம எடுத்துட்டு போனாலும் கூட ஒட்டுமொத்தமா இந்த புதிய விதிமுறைகளை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கிறது அப்படின்றது சிவில் சொசைட்டியில் இருக்கக்கூடிய பல தரப்பினருக்கும் ஒரு விதமான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்தியாவில் சாதி பாகுபாடுலாம் கிடையவே கிடையாது, எங்கெங்க இருக்கு, அது ஏதோ காத்துல இருக்கு, ஏதோ பேப்பர்ல இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? இல்ல இல்ல, உச்சநீதிமன்றம் இப்படி பண்ணியிருக்க கூடாது, இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு எது தோணுனாலும் அந்த கருத்துக்களை தைரியமா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.